Hi friends, welcome to supertaste. இன்றைக்கி நம்ம வில்லேஜ் ஸ்டைலில் திருக்க மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். மீன் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ 2 தண்ணி ஊற்றி அலசிட்டேன். மறுபடியும் அலசுறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு அலசிட்டேன். அந்த அழுக்கெல்லாம் போய் நல்லா பளிச்சுன்னு வந்துடும் மீன், கவுச்சியெல்லாம் போய். அதுக்காக தான் நம்ம உப்பு போடுறோம். அடுப்பை பற்ற வச்சு மல்லியை வறுக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு மல்லியை எண்ணெய் இல்லாமல் வறுத்துடலாம். வெறும் சட்டியில் தான் வறுக்கணும். தீ வந்து குறைச்சி வச்சுட்டே மல்லியை வறுக்கணும். அப்போ தான் நல்லா வறுக்க முடியும், இல்லைன்னா கருகிரும். பாருங்களேன், மல்லி வந்து இந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா உடையிற மாதிரி வறுத்துக்கிறணும். அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சீரகம், சோம்பு, சீரகமும் சோம்பும் நல்லா வறுத்தாச்சு. பச்சை மிளகாய், வெங்காயம் பொடியாக நறுக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு 10 எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிடணும். சின்ன வெங்காயம் அப்படியே முழுசாக போட்டு ஒரு 15 வெங்காயம் அதையும் நல்லா பொன்னிறமாக வதக்கிடணும். 3 பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டு அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். மிளகாய் பொடி காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 3 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து வதக்கிக்கோங்க. எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. நீ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இந்த மசாலாலாம் அரைச்சி மீனில் போட்டு கலந்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். மீன் குழம்பு வந்து இப்போ மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். மீன் குழம்பு வந்து நல்லெண்ணெய் சேர்த்து செய்கிறப்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். சோம்பு 1 டீஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன் சேர்த்து எண்ணெயில் பொரிய விட்டுறலாம். கருவேப்பிலை சிறிதளவு, பச்சை மிளகாய் 2 நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் பொடியாக கட் பண்ணது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கியாச்சு. அரைச்ச மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். மறுபடியும் இந்த மசாலாவை எண்ணெயில் போட்டு வதக்கிறப்ப அந்த பச்சை வாசனை போய் நல்லா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். புளி வந்து ஏற்கனவே நான் 2 லெமன் சைஸ் அளவுக்கு ஊற வச்சுருந்தேன். அதையும் கரைச்சி இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, ஒரு 4-5 பூண்டு பற்களையும் இடிச்சிட்டு அது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம்.
அப்படியே இறக்கி வச்சிடலாம். பாரு, குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீனை போட்டுடலாம்.
தெரியலையே.
கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே நம்ம வந்து இறக்கிடலாம். இந்த மண் சட்டியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுப்புலேருந்து சட்டியை இறக்கி வச்சிட்டாலும் மண் சட்டியோட அந்த சூட்டை வாங்கிக்கிட்டு அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கும் பாருங்களேன். அந்த சூட்லேயே அந்த மீன் நல்லா வெந்துடும்.
ரொம்பவே சுவையான திருக்க மீன் குழம்பு அருமையான சுவையில் ரெடி ஆயிடுச்சு.
இந்த திருக்க மீன் குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.